என்ன பண்ணுச்சுன்னா அப்படியே அப்படியே கூல் டவுன் பண்ணி அன்னையிலிருந்து ஒரு சமாதானமானவங்க வருக வரைக்கும் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், முதலாவதாக எல்லாரும் சொல்ல போறோம். என்ன பண்ண போறோம்னா, எனக்கு எனக்கு உள்ளே எனக்கு உள்ளே கவனிங்க, என்ன வந்தாலும் யார் என்ன பண்ணாலும் என்னுடைய மனசை சமாதான குறைவாக்குறதுக்கு நானு சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க சத்தமா, விட மாட்டேன், விட மாட்டேன். பிசாசை கொண்டு வந்தாலும் விட மாட்டேன், யார் கொண்டு வந்தாலும் விட மாட்டேன். ஏன்னா என் இருதயம் எப்படி இருக்கும்னா ரொம்ப தைரியமா. அதான் துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் நீதிமானுடைய இருதயம் பதறாது. கர்த்தரை நம்பி, கர்த்தரை நம்பி சத்தமா சொல்லுங்க. எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு வார்த்தை என்னன்னா, யோபுனுடைய புஸ்தகத்துல வந்து நீங்க வாசிக்கும் போது எல்லாருமே இப்ப வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி கழுதைகள் ஓட்டி கொண்டிருக்கும் போது, இந்த மாதிரி ஒட்டகம் இருக்கும்போது எல்லாரும் செத்துட்டாங்க, நான் ஒருத்த மட்டும், நான் ஒருத்த மட்டும் இல்ல. நீங்க வா- வாசிச்சிருக்கீங்கல்ல, எனக்கு ரொம்ப ஆச்சரியம்னா எல்லாரும் செத்துட்டாங்கல்ல, நீ எப்படி? ஹலோ, ஆயிரம் பேர் இருக்காங்க, ஆயிரம் பேர் செத்துட்டான், இவன் ஒருத்த மட்டும், இவன் ஏ- ஒருத்த மட்டும் எப்படி உயிரோட இருந்தான்? நீ ஒன்னாம் அதிகாரம் பதினாறு, இவன் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து வானத்திலிருந்து தேவனுடைய அக்கினி விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டெரித்து போட்டது, நான் ஒருவன் மாத்திரம் தப்பி. அதோட நிறுத்தாம அடுத்த லைன் சொல்றாரு பாருங்க, அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன். எல்லாரையும் கொன்னுட்டு ஒருத்தனை மட்டும், இது எதுக்கு? எதுக்கு? நீ நீ செத்துறாத, நீ செத்தா கதை நடக்காது. அதனால ஒருத்தன் போய் யோபுக்கு உசுப்பேத்தணும்னு, ஓ யோபுனுடைய சமாதானத்தை எடுத்து போடணும், யோபுனுடைய மனசை வருத்தப்படுத்தணும்னு இவனை ஒருத்தனை மட்டும் பிசாசு என்னவா இருக்கிறான்? உயிரோட. நம்மளை சுத்தி இந்த மாதிரி பிசாசு நிறைய பேரை உயிரோட வச்சிருக்குது. எதுக்கு சொல்லுங்க? நம்முடைய சமாதானத்தை எடுத்து போடுறதுக்குன்னே நிறைய பேரு. இவங்க வந்து சொன்ன உடனே நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு. யார் சொல்றதையும் கேட்க வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, நான் நீ இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம், உன்னை ரெண்டு மடங்கு நான் ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. சோ ஜெபம் பண்ணோமா? ஒரு தீர்மானத்தோட ஜெபம் பண்ணோமா? கண்களை மூடி எல்லாரும் கேளுங்க. இப்போ நான் இந்த இந்த ஜெபிக்கிற